வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு சுக்கிர தசை இருபது வருடம். ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். கடந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்தவர், அதாவது சைலண்ட்டாக இருந்தவர், இப்போது நேர்கதி பாதையில் பயணம் செய்ய போகிறார் அந்த சனி. இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மூணாம் அதிபதி. இவர் நாலாம் இடத்துல இப்போ ஏழரை வரும்போது தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவார். தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும், இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கரதசையை எடுத்துக்கலாமே. இப்போ பிற்பகுதியில் வரக்கூடிய பத்து வருடங்கள் சுக்கரதசை குருபதியிலேருந்து பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் அந்த சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குரு சனி எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யுது இல்லை அப்படின்றத விட இந்த படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது, பெரிய ஒரு இதுவாக இருக்காது, பெரிய அவயோக தசையாக இருக்காது. ரொம்ப பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும் ஏழரை சனி வந்தால் மட்டும் பிரச்சனை கொடுக்கும். இப்போ படிப்பு ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும், படிப்பில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த வயது காலகட்டத்தில் பதினாறு டு இருபத்தி ரெண்டு இந்த வயது காலகட்டத்தில் எடுக்கிற முடிவு தான் பின்னாடி வரக்கூடிய தசைகளை தீர்மானிக்கும். அப்போது இந்த வயசில் நீங்கள் படிச்சிருங்க. டோட்டலாகவே படிப்பு தடைப்பட்டுச்சா படிச்சிருங்க, அதுக்கு நேரங்காலம் பார்க்காதீங்க, அதுக்கு போய் ஜாதகம் பார்க்காதீங்க. இப்போ உடனே வந்து ஒரு கரஸ்பாண்டில் போட்டு படிக்கிற வேலையை பார்த்துருங்க. அதிகபட்சமாக ஒரு டிகிரி, அதாவது ரெண்டு டிகிரி அது மாதிரி படிப்பு மட்டும் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், அதாவது சனி பாதிப்பு இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகா தசை இல்லை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசைகள் வந்தால் கூட அந்த படிப்பு உங்களை காப்பாற்றிடும். அந்த டைமில் வந்து பெருசாக ஒரு சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுத்துரும். அதனால் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசில் இருக்கக்கூடிய நபர்களை கேட்டிங்கன்னா தெரியும். நான் எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரத்துக்கும் இந்த வயசில் நான் இதைத்தான் சொல்லுவேன். ஏன்னா ஐம்பது அறுபது வயசில் இருக்கக்கூடிய நபர்களை போய் கேட்டிங்கனாக்கா அவங்க இப்போ இருக்கக்கூடிய நிலமை, ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நபராக இருக்கலாம், நல்ல ஒரு நிலமையில இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி இல்லை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, வேலை இல்லை, தொழில் இல்லை, திருமண வாழ்க்கையில் சரியில்லை, எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு நிலைமையில இருக்காங்கன்னா இந்த ரெண்டு நபரை கேட்டிங்கனாக்கா இந்த பதினாறு வயசில் எடுக்கப்பட்ட முடிவு தான் அவங்க கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம். அதனால் இப்போ படிக்கிற காலகட்டத்தில் படிச்சுறது நல்லது. மற்றபடி படிப்பு நல்லா இருக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அந்த சுக்கரதசையில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடத்துல சனி, வேலையில் சூப்பராக இருக்கும். வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். இப்போ தான் அந்த அர்த்தாசிரம சனி அப்படிங்கிறது ஆரம்பமாகும். அர்த்தாசிரம சனினா கஷ்டப்படும் அப்படின்னலாம் நினைக்கக்கூடாது. இப்போ வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலையாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை, சூரியன் பாக்கியஸ்தானாதிபதி தசை, ஒன்பது குடைவன் தசை அருமையாக இருக்குங்க. வேலை சார்ந்து யார் யாரெல்லாம் நீங்கள் புதுசாக வேலை தேடுறீங்களோ அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ வேலையில் சேர்ந்துட்டீங்க, வேலையில் வந்து ஒரு சில நெருக்கடிகள் இருக்குது, அதாவது வேலை அழுத்தங்கள் இருக்குது, அப்படி இல்லைன்னா சரியான வேலை அமையல, வேலையில் வந்து ரொம்ப தொந்தரவுகள் இருக்குது, இது மாதிரி வேலை அழுத்தங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அந்த அழுத்தங்கள் இருக்காது. இப்போ ப்ரெஷர்லாம் இருக்காது, இப்போ ஃப்ரீ மைண்டாக இருக்கும். அதேமாதிரி வீட்லேயும் ஒரு சில பேருக்கு வந்து வேலை அழுத்தமெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இடம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், இடம் வாங்குறது, நல்லா சம்பாதிக்கிறீங்க, இப்போ ஒரு பிளான் பண்ணலாம் நீங்கள் இடம் வாங்குறதுக்கோ இல்லை வண்டி வாகன சேர்க்கைக்கோ இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கோ அது மாதிரி பிளான் பண்ணலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, திருமண வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தேழுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாராளமாக திருமணம் இப்போ முடிஞ்சிடும். அதனால் திருமணம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வேலை ரீதியாகவும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை, இது அஷ்டமாதிபதி தசை. இந்த அஷ்டமாதிபதி தசை இது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போயே சொல்லிடலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்கார். இப்போ மூலா நட்சத்திரத்தில் இந்த மூல நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது அவர் எப்படி இருக்காருன்னு மட்டும் பார்க்கணும். அந்த கேது கிட்ட பாவ கிரகங்கள் சேர்க்கை அப்படி இல்லைனாக்கா இவருக்கு இந்த சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும்.
சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இல்லை அப்படின்னாக்கா இந்த சந்திர தசை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல கேது பகவான் இருக்கக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருந்தாலும் சரி சிறப்பு. அதே குரு நட்சத்திரம் இந்த கேது பகவான் ஏறி இருந்தாலும் சரி, குருவோட சேர்ந்திருந்தா, இது மாதிரி சுபகிரக சேர்க்கை சேர்ந்திருந்தா இந்த சந்திரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், இடமாற்றங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், இல்லைனா இடமாற்றம், வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனி புரட்டி எடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா இந்த சந்திர தசையில் இது மாதிரி அந்த நட்சத்திராதிபதி வந்து அவயோக நட்சத்திரத்தில் இருக்கிறது, அதாவது மூல நட்சத்திராதிபதி இதில் தான் சந்திரன் இருக்கிறார். இந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம் அது வந்து கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது, அது மாதிரி பாவகிரக சேர்க்கையில் இருக்கிறது. இது மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த தசங்கிறது கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். அதுலேயும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா சந்திர தசைக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஏன்னா அஞ்சு வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் பின்னாடி அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது எங்கே இருந்தால் எப்படி கொடுக்கும் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். இது சந்திர தசைக்கு மெயினாக என்னை பொறுத்த வரைக்கும் கோச்சார கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போதைக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் நாலாம் இடத்துல சனியாக இருந்தாலும் சந்திர தசைங்கிறது அந்த அளவுக்கு கெடுக்காது, நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இப்போ பண வரவு கொடுக்கும். எதுக்காவது மணி லாக் ஆகிருந்துச்சுனாக்கா அந்த மணி எல்லாம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் பொதுவாகவே செவ்வாய் தசையில் ஒரு சில பேருக்கு வந்து, ஏன்னா ஐந்தாம் அதிபதி விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் வந்து மறைமுகஸ்தானத்தில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நிறைய பேருக்கு கெடுபலன்களை கொடுத்துட்டு வருது. அது எது சார்ந்துன்னா ஒன்று இடம் சார்ந்து, அப்படி இல்லைனாக்கா சொத்து, அதாவது சொத்து வீடு அது மாதிரி, இல்லைனா கேஸு, அப்படி இல்லைனா மணி லாக் ஆயிருது. அந்த மணி லாக்கான பணம்லாம் இப்போ வரும். அதாவது பணம் வந்து கொடுத்துட்டு வரலன்னாக்கா அந்த கடன் கொடுத்து வரல, ரொம்ப நாளாக வேலை செஞ்சு வரல, வராத பணம் இப்போ வரும். ஒரு வழக்கு ரீதியாக நீங்கள் வந்து தலைமறைவாக இருந்தாலும் சரி, இல்லை வழக்கு ரீதியாக பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தாலும் சரி, அந்த வழக்குகள் இப்போ சால்வ் ஆகும். ஏன்னா சனிக்கு வந்து பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல வந்து செவ்வாய் இருந்துச்சுனாக்கா அந்த டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், அது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ சமீப காலமாக இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட நகர்வு எல்லாமே ஒன்பது, அதாவது சனிக்கு ஒன்பது பத்து பதினொன்று இப்படி தான் வரும். ஏன்னா பத்தாம் பார்வை பண்ணாது, அந்த அளவுக்கு மோசமாக பண்ணாது. ஏன்னா இவரோட நாலாம் பார்வை அவரை பார்க்கறதுனால பெருசாக டாமினேட் ஆகாது. அப்போது வர வேண்டிய பணம் சனி பகவானால் லாக்கான பணம். இப்போ வந்து ஒரு கோச்சாரத்தில் சனி சரியில்லை, பணம் கொடுத்த பணம் வரல, ஏழரை சனியில் கொடுத்த பணம் வரல, இப்போ அந்த பணம் வரும். சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, அந்த சொத்து வாங்கலாம். இது வந்து சந்திர தசைக்கும் வரும், சூரிய தசைக்கும் வரும். சொத்து ரீதியாக நான் அதில் அந்த தசையில் நான் சொல்லிட்டேன். சொத்து ரீதியாக உங்களுக்கு ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது எல்லாமே இப்போ சாத்தியமாகவும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு.
நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு இதில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்க ராகு தசையில் தனுசு ராசியில் இருக்காங்க. அதுலேயும் மூல நட்சத்திரக்காரர்கள். இந்த வயது காலகட்டத்தில் வேலை சார்ந்து நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலையில் நல்ல ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சரி, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசு உதவி எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் இந்த ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு. இடம் சார்ந்த லாபம். நாலுனாவே ஒன்று வேலை நல்லாயிருக்கும், அதில் வந்து சனி பகவான் இருக்கிறது. இன்னொன்று வந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு நாலாம் இடத்துல, இது வந்து சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் டோட்டலாகவே. ஏன்னா குரு நல்லா இருக்கணும், குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. அடுத்து வரக்கூடிய சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் குருவோட பயிற்சி இருக்குது, குருவோடைய பார்வை சனி பகவானுக்கு இருக்குது. டோட்டலாகவே உங்களுக்கு இந்த ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். வெற்றி வாய்ப்புகள், திருமணம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள். இன்னொன்று வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த வீடு கட்டக்கூடிய இப்போது அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த லோன் கிடைக்கும். அபரிவிதமான வளர்ச்சி. அதாவது நிறைய பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் அந்த ராகு பகவான் இருந்தால். ஒரு சில பேருக்கு அந்த ராகு பகவான் அமர்ந்த இடம், ஏன்னா இதுக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன் நான். ராகு பகவான் அமர்ந்த இடம் அந்த வீட்டதிபதி யோகாதிபதியாக இருந்து அந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா பதினெட்டு வருடங்களும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வரும். அது மாதிரி கஷ்டத்தை கொடுக்குறவங்களுக்கு இப்போ நாலாம் இடத்துல வரக்கூடிய சனி, அதாவது நாலாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி நல்ல பலன்களை கொடுக்குமா? நல்ல பலன்களை கொடுக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. ராகு தசையே சரியில்லை, எனக்கு ரொம்ப கஷ்ட கஷ்டத்தை கொடுக்குது, ராகு தசை எனக்கு ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கேன் நான் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. பரவாயில்ல, நல்லபடியாக போயிட்டு இருக்குன்னா இதுக்கப்புறம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், சிறப்பாகவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு அஞ்சு இந்த மூன்று இடத்துலையும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். ஆறு ஏழு எட்டு தான் தசை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ மூணு நாலு அஞ்சுனாக்கா இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறார் சனி. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், அருமையான வெற்றி வாய்ப்புகள், வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படி கொடுத்துரும். தசை சரியில்லைன்னா இவர் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், தசை தான் உங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு அந்த ராகு தசையானது அதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்குண்டான பரிகார வழிபாடு முறைகள் தான் பார்க்கணும். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு, அருமையான டைம், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை. இந்த தசை வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உடல்நிலை தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனைகள் இது எதுனா இருந்துச்சுனாக்கா இப்போ நாலாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இடம் சார்ந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். இடம் வாங்கினா இப்போ இடம் வாங்கி போடுவீங்க. ரொம்ப நாள் பிளான், எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த ஆசை இருந்தது, இது வரைக்கும் நிறைவேறலைன்னா இப்போ நிறைவேறும் இந்த வயதான காலகட்டத்தில். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருந்து அந்த பார்வை உங்க ராசிக்கு படுது, வக்கரமாக வர்றார். பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துக்கு போனாலும் உச்சமாயிடுவார். அதாவது நாலாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் மேலே பார்வை. இதெல்லாமே ஒரு ஒரு இடம் சார்ந்து பல கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப நாளாக உங்களுக்கு கனவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிறைவேறும். வீட்டில் வாரிசுகள் சிறப்பாக இருக்கும். இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த டைமில் மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாகவும் கடன் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது குரு தசையில். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. சனி தசையில் இருக்கிறவங்க உடல்நிலை பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எதனா இருந்துச்சுன்னா எல்லாமே மாறும். ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஒரு சில பேர் கேட்குறாங்க, அந்த சனி தசை சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறாங்க. அதாவது ரொம்ப ரேர், இதை அந்த சனி தசையை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் அந்த சனி தசைக்கு நம்ம சொல்லணும். என்னோட கணக்குப்படி எண்பத் எண்பதுலேருந்து ஒரு எண்பத்தி ரெண்டுலேருந்து பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. இதில் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட இருக்கிறவங்க இருக்காங்க. அது வந்து அவங்க சுய ஜாதக வலுவை பொறுத்து. இருந்தாலும் அந்த சனி தசைங்கிறது நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போது மன அழுத்தம், ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க, இது மாதிரி டைம் தனிமையில் இருப்பாங்க, இது எல்லாமே ஒரு டிப்ரெஷன் அதிகமாக கொடுக்கும். யாருமே இல்லைன்ற மாதிரி சுற்றி எல்லாருமே சொந்த பந்தங்கள் இருந்தால் கூட எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையில். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாலாம் இடத்துல சனி வக்ரமாகக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நன்றி.